nenjathaikillathe நாளைக்கான எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சூப்பரான ப்ரொமோ ரிவ்யூ பார்க்கலாமாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பாட்டி மாயாக்கு நலுங்கு வைக்கிறாங்க. நலுங்கு வச்சு முடிச்சதுக்கு அப்புறமா மாயாக்கு அட்வைஸ் பண்றாங்க. இங்க பாரு மாயா, நீ இந்த நிலைமையில அதிகமா கோவப்படக்கூடாது, யாரையும் எதிர்த்து பேசக்கூடாது, டிங்கு டிங்குன்னு நடக்க கூடாது, ரொம்ப பொறுமையா இருக்கணும் அப்படின்லாம் சொல்ல உடனே அதை கேட்டு மாயா, ஐயோ போதும் பாட்டி, கொஞ்சம் நிறுத்துறீங்களா? நீங்க எல்லாம் நினைக்கிற மாதிரி ஒண்ணுமே கிடையாது. நான் பார்லர் போறேன்னு பொய் சொல்லிட்டு நான் போனதே அபார்ட் பண்ணதான், நான் இந்த குழந்தைய கலைச்சிட்டேன் அப்படின்னு சொன்னதுமே ஜீவாக்கு பயங்கர கோவம் வந்து உன்ன அப்படின்னு மாயாவை அடிக்க போறதுக்கு முன்னாடியே கௌதம் வந்து மாயாவை பலார்னு அரைஞ்சிடுறாரு. எவ்வளவு சாதாரணமா நீ பேசுற, எத்தனை பேர் அம்மா அப்பா இல்லாம ஏங்குறாங்க, தனக்கு யாருமே இல்லையேன்னு ஏங்குறாங்க தெரியுமா உனக்கு? ஏன் எனக்கு ஒரு குடும்பமே இல்லைன்னு எத்தனை நாள் நான் ஏங்கிருக்கேன் தெரியுமா? நீ என்னடானா இவ்ளோ சாதாரணமா இந்த குழந்தைய கலைச்சிட்டு வந்திருக்க அப்படின்னு கோவப்பட உடனே மாயா, ஏன் நீங்க எல்லாருமே இதை இவ்ளோ பெரிய விஷயமா எடுத்துக்கிறீங்க? இப்ப என்ன, எனக்கு வயசு ஆயிடுச்சு, இன்னொரு குழந்தை வேணும்னா நான் பெத்துக்க போறேன், அதுக்கு எதுக்கு நீங்க இவ்ளோ பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு இதை பேசுறீங்க அப்படின்னு சொல்ல உடனே கௌதம், சி வாய மூடு, எப்போ நீ இந்த மாதிரி ஒரு முடிவெடுத்தியோ, இந்த குடும்பத்தோட மானத்தை குழி தோண்டி புதைக்கணும்னு நீ நினைச்சியோ, இனிமே உனக்கு இந்த வீட்டுல இடம் கிடையாது அப்படின்னு சொன்னதுமே மாயா அண்ணா அப்படின்னு சொல்ல அதுக்கு கௌதம் வந்துட்டு, இங்க பாரு, நான் உனக்கு அண்ணனும் கிடையாது, நீ எனக்கு தங்கச்சியும் கிடையாது, இனிமே நமக்குள்ள எதுவுமே கிடையாது, உனக்கு இந்த வீட்டுல இடம் கிடையாது, முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியில போ அப்படின்னு கோவப்படுறாரு. ஒரு பக்கம் ஜீவா அவங்க அம்மா அப்பாவை கூட்டிக்கிட்டு அங்கிருந்து வெளியில போறாங்க. இதோட இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.